கனடாவில் அதிகளவிலான தமிழர்கள் உட்பட்ட வெளிநாட்டவர்கள் குடியுரிமையினை பெற்றுக்கொள்வதாக கனேடிய புள்ளிவிபரவியல் திணைக்களம் தகவல் வெளியிட்டுள்ளது. கனடாவில் வெளிநாட்டு பணியாளர்கள் அதிக அளவில் நிரந்தர வதிவிட உரிமையாளர்களாக மாறுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அண்மைய ஆண்டுகளாக இந்த நிலை காணப்படுவதாக திணைக்களத்தின் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கடந்த 2016ஆம் ஆண்டு முதல் 2020ஆம் ஆண்டு வரையிலான காலப்பகுதியில் 23 வீதமான வெளிநாட்டு பணியாளர்கள் நிரந்தர வதிவுரிமையினை பெற்றுக் கொண்டுள்ளனர். குறிப்பாக முதலாவது தொழில் உரிமத்தை பெற்றுக்கொண்டு 2 ஆண்டுகளில் இவ்வாறு நிரந்தர வதிவுரிமையினை பெற்றுக் கொண்டுள்ளார்கள். இந்த எண்ணிக்கை 2011 முதல் 2015ஆம் ஆண்டில் 12 வீதமாக காணப்பட்டது. இதன்படி தற்காலிகமாக கனடாவில் வதிவோர் கூடுதல் எண்ணிக்கையில் நிரந்தர வதிவுரிமையினை பெற்றுக்கொள்வதற்கான சாத்தியங்கள் காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. தற்காலிக குடியிருப்பாளர்களில் தஞ்சம் கோருவோர் மற்றும் வேலை அல்லது படிப்பு அனுமதி உள்ளிட்ட தனிநபர்களும் அடங்குவர். இதற்கு நேர்மாறாக நிரந்தர குடியிருப்பாளர்கள் கனடாவில் கால வரையறையின்றி வேலை செய்ய முடியும் என்றும் அவர்கள் தங்கள் நிலையினை தக்க வைத்துக் கொள்ளவும் முடியும் என்று கூறப்படுகிறது. வெளிநாட்டு தொழிலாளர்கள் மற்றும் சர்வதேச மாணவர்களின் எண்ணிக்கை சமீபத்திய ஆண்டுகளில் வியத்தகு அளவில் அதிகரித்துள்ளது. மக்கள் தொகை வளர்ச்சியின் எழுச்சியினை இது தூண்டுகிறது. இது வீட்டு வசதியினை மோசமாக்கியுள்ளது என்றும் நிபுணர்கள் கூறுகின்றனர். அண்மைய ஆண்டுகளில் வெளிநாட்டு பணியாளர்கள் மற்றும் வெளிநாட்டு மாணவர்களின் எண்ணிக்கை வெகுவாக அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடந்த ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி வரையில் 2.8 மில்லியன் தற்காலிக வதிவிட உரிமையாளர்கள் கனடாவில் வசித்து வருவதாகவும் இது மொத்த சனத்தொகையின் 6.8 வீதம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.